இந்த சாரி இது வந்து இது சாரிக்கு ப்ளவுஸ் பீஸ். இப்போ நீங்கள் சாரி தனியாக இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி ப்ளவுஸ் பீஸுகளும் வந்திருக்கு.
ஆ
இந்த பாருங்க, உங்களுக்கு பார்க்க தெரியும்.
ஆ ரைட்.
அதுக்கு தகுந்த மாதிரி
இப்போ சாரியல் பிளேனாக இருக்கும், ப்ளவுஸ் பீஸ் தான் இந்த சீக்வன்ஸ் வைத்த மாடல்.
ஆ இதுக்கு வந்து ஆ இதுக்கு வே இதுக்கு வந்திருக்க ப்ளவுஸ் பீஸும் இப்படி தான் தனியாக வந்திருக்கு, வேறு வேறையாக எடுத்துக்கிறது.
ஆ
அதே ப்ளவுஸ் பீஸ் தச்சது அங்கே தான் போட்டிருக்காங்க, அதை அடுத்த அடுத்து காட்டுறேன்.
ஆ ரைட்.
இது இந்த ப்ளவுஸ் பீஸ் சாரீஸ். இதில் இதுங்கெல்லாம் கலர்.
ஆ ரைட். இப்போ இந்த இப்படி இப்படியான சாரி இருக்கு, இதான் ப்ளவுஸ் பீஸும் இல்லை.
இது ஓ இது
நாங்கள் இப்போ பார்க்க போகிறது சாரியல்ல கூரை சாரி பார்க்க போகிறோம்.
கூரை சாரி நாங்கள் தாங்க பழைய பழைய கடை கூரை விற்கிறதுலே கைது இருந்தால் கலை கடை கடை. அந்த அந்த காலத்துலேருந்து கூரை என்றால் அங்கே தேடி வருவாங்க.
இது என்ன கேளு. ஆ ரைட்.
கூரை என்றால் இல்லைங்க நான் டெக்ஸ்டைல் ஒரு ம ம மதிப்பு இருக்கும்.
நாற்பத்தஞ்சு வருஷம் பழமையான கடைன்னா சும்மாவா?
நாற்பத்தஞ்சு பழமையான கடை. கூரையில் தரங்கள் இருக்கு, நல்ல தரங்கள் பார்த்துருக்கணும்.
ஆ கூரையில்
கூரையில் ஒவ்வொரு இட தயாரிப்புகள் இருக்கு.
சில பேருக்கு இந்த அனுபவங்கள் தெரியாது.
அனுபவம் அனுபவங்கள் தெரியாது. இப்போ ஆட்களுக்கு அனுபவங்கள் தெரியாது. இப்போ
இதெல்லாம்
அதெல்லாம் கலர். ஓ
இதெல்லாம் இதெல்லாம் என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
இதெல்லாம் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா
ஆ ஐயாயிரத்தி ஐநூறு. ஏராளமான கலர்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல கலர்கள் இருக்குது.
காயத்ரி சில்கன்னு சொல்றது. ஓ ஓ வடிவா இருக்கும்.
காயத்ரி சில்க்.
இந்த சாரி வந்து மெல்லிய மெல்லிய பெண்களுக்கும் வடிவா இருக்கும், பொலிவா இருக்கும்.
அட ஆ புள்ளியா இருக்கும் போல.
சாரி கட்டேக்க சாரி கட்டேக்க பொலிவா இருக்கும். இந்த இருக்கு இது பிளவுஸ்.
அட நல்லா இருக்கும்.
ஓ நல்ல வித்தியாசமா இருக்கும். பிளவுஸ் இருக்கு.
ஆ
அப்படி இதுல வந்து ஒவ்வொரு போர்டர் இருக்கு, சின்ன போர்டர் இருக்கு. ஆக்கண்ட உயரத்துக்கு ஏற்ற மாதிரி போர்டர் மாறும். வேற
காய் எஸ் welcome இந்த Jaffna Boys சேனல். இந்த சேனலுக்கு புதுசாக மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கடை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் லிங்கநாதனோட புடவை இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அதாவது இந்த கடை மெயினாக இப்போ எந்த இடத்துல இருக்குன்னா கிராண்ட் பஜார் ரோடு, அதாவது மலையாங்கவை பக்கத்துல அந்த கடை இருக்குது. ஒரு பழைய கடை, பாரம்பரிய கடை என்று சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே நல்லூர் திருவிழா முன்னிட்டு அதிரடி விலைக்கழிவில் ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், சிறுமிகளுக்கு நல்ல பலவிதமான ஆடைகள் நல்ல ஆஃபரில் போட்டிருக்கீங்கன்னா சின்ன குழந்தைகளுக்கான சட்டை மற்றது மெயினாக பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கு தான் நல்ல சாரிகள், சல்வார்கள், லேங்கா எல்லாம் நல்ல விலை நல்ல விலைக்களில் போட்டுக்கிறாங்க. உள்ளே போய் கதைக்க போகிறோம். இது சம்மந்தமாக வீடியோ இருக்க போது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிளேன் சாரி.
பிளைன் சாரி,
சாரி எல்லாம் ஏராள பல விதங்கள் சாரி இருக்குது.
ஒவ்வொரு விதமான பிளைன் சாரிகள் இருக்கு.
பட்டு சாரி பார்த்து நாங்கள் இப்போ நாங்கள் பார்க்க போகிறது plain sari.
பிளைன் சாரி Plain sari
Plain sari என்ன ப்ரைஸ் ஆகுது?
இது ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வச்சிருக்கு.
ஆ ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆயிரத்தி ஐநூறுரூவாயும் இருக்கு சாரி.
ஆயிரத்தி அஞ்சூறுவா சாரியை காட்டுங்க பார்ப்போம்.
ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறுரூவா இந்த சாரி. இதுதான் பிளைன் சாரி.
பிளேன் சாரி எந்த வித ஒர்க்கும் இல்லை, தனியாக
எந்த ப்ளவுஸ் பீஸில் இருக்கு, தனி ப்ளவுஸ்.
தனி ப்ளவுஸும் இல்லை. ரைட் ரைட் ரைட். தனியாக பிளேன் சாரி, எந்த வித ஒர்க்கும் இருக்காது.
ப்ளவுஸ் வேக்கும்ல அது தனியாக சாரி ஆயிரத்தி ஐநூறுரூவா தான்.
ஆயிரத்தி அஞ்சூறுவா.
ஆ
இது கூட இங்கே காட்டலாமா இது?
இது வந்து வித் ப்ளவுஸ் பீஸோடு இருக்கு.
ஆ ரைட்.
ஆ ரைட் ரைட். ஆயிரத்தி அஞ்சூறுவா சாரியா?
ஆ ஆயிரத்தி ஐநூறுரூவா சாரி.
இதை விட அடுத்தது
அடுத்ததுன்னா இந்த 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 க்ரீனை பாருங்க.
ஆ ரைட்.
இந்த சாரி இது வந்து இது சாரிக்கு ப்ளவுஸ் பீஸ். இப்போ நீங்கள் சாரி தனியாக இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி ப்ளவுஸ் பீஸுகளும் வந்திருக்கு.
ஆ
இந்த பாருங்க, உங்களுக்கு பார்க்க தெரியும்.
ஆ ரைட்.
அதுக்கு தகுந்த மாதிரி
இப்போ சாரியல் பிளேனாக இருக்கும் ப்ளவுஸ் பீஸ் தான் இந்த சீக்வன்ஸ் வைத்த மாடல்.
ஆ இதுக்கு வந்து ஆ இதுக்கு வே இதுக்கு வந்திருக்க ப்ளவுஸ் பீஸும் இப்படி தான் தனியாக வந்திருக்கு, வேறு வேறையாக எடுத்துக்கிறது.
ஆ ரைட்.
அதே ப்ளவுஸ் பீஸ் தச்சது அங்கே தான் போட்டிருக்காங்க, அதை அடுத்த அடுத்து காட்டுறேன்.
ஆ ரைட்.
இது இந்த ப்ளவுஸ் பீஸ் சாரீஸ். இதில் இதுங்கெல்லாம் கலர்.
ஆ ரைட். இப்போ இந்த இப்படி இப்படியான சாரி இருக்கு. இதான் ப்ளவுஸ் பீஸும் இல்லை.
இது ஓ இது வந்து செப்பரேட்டாக எடுக்கிறது தான். இதுக்கு வர்றது வேற. இந்த மாதிரி ப்ளவுஸ் பீஸ் கொடுத்துறதுனால இது இப்போ இது பார்த்தா இப்படி தான் பெசனாக போகுது. இது இப்போ இதுதான் பெசன்.
ஆ ரைட் ரைட். இப்படி தான் இதான் ப்ளவுஸ்.
ஆ ப்ளூ பிளேனுக்கு பிரிண்டட் அப்படி தான் எடுக்கிறான்.
ஆ ரைட். அப்படி தான் எடுக்கிறாங்க.
அதை நான் உங்களுக்கு மெஷ் பண்ணி காட்டணும். இல்லாட்டி இப்படி ப்ளூ அந்த மாதிரி பிரிண்டட் சாரிகளுக்கு அது
ம் ம் இங்கே
அதுவும் அதே தான். அதுலேயே வேறு கலர்கள் இது.
ஏன் கலர்ஸ் இருக்கு.
இந்த பாருங்க போடுவோம்னா இந்த கலரை பார்த்துக்கலாம். இந்த பாருங்க கலர், உங்களுக்கு பார்க்குற கலர் எல்லாம் வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். இந்த பாருங்க கலர் சார் எல்லாமே கலர் ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு
பிளேன் சாரி எல்லாமே. இதெல்லாம் என்ன ப்ரைஸ்? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிளேன். என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
ஆயிரத்தி அறநூறுவா ஆயிரத்தி எட்நூறுவா ஒவ்வொரு விலைகளுக்கு ஒவ்வொரு சாரிகள் இருக்குது, ஒவ்வொரு பேர்கள் உள்ளது.
ஆ ரைட். ஆ ரைட்.
சரியா?
என்னங்க இது?
இது பிளெயினில் சில்வர் வேக், நார்மலாக சில்வர் வேக் வந்தது.
ஆ ரைட். பிளேன் சாரியில் சில்வர் ஒர்க் பண்ணியிருக்கான். ரைட்.
ஃபங்க்ஷன் அது கொடுக்குறது.
ஆ இது என்ன ப்ரைஸ் போகும்?
இது ஆறாயிரத்தி ஐநூறுரூவா மைக்கு தான் வருது. விலைகள் குறைக்கிறது, அந்த மைக்கு விலை குறைக்கிறது.
ஆ விலையெல்லாம் குறைச்சி. இதுக்கு ப்ளவுஸ் பீஸ் எல்லாம் இந்த கலர் எல்லாம் பெறுமா?
அதே கலரில் தான் ப்ளவுஸ் இருக்குது. அதெல்லாம் கலர் இருக்கு.
இதெல்லாம் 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 என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
இதெல்லாம் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ ஐயாயிரத்தி ஐநூறு. ஏராளமான கலர்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல கலர்கள் இருக்குது.
Thread work sorry.
Thread work sari. ஆ right.
இது வந்து கழுவி பாய்க்கக்கூடிய சாரி மாய்க்க கொண்டு தான் இது.
ஆ
நூறுலேயே கட்டிங் பார்க் நூறுலேயே இருக்க முடியும்.
கழுவி பாவிக்கலாமா?
காலிக்க பாய்க்கிற சாரி மாய்க்க தான் அது.
வேண்டாம். இதுக்கு இதெல்லாம் பேரும் ப்ளவுஸ் பீஸ் எல்லாமும்.
ப்ளவுஸ் பீஸ் இதில் தான் வரும். அது அதில் பிளெயின்லையும் இப்படி இருக்குது. Plain with border, plain with border.
Ah right.
இது பிளெயின் சாரி border, போர்டரும் எட் பீஸ் அவ்வளோதான்.
Border.
அந்த மாதிரி இருக்கு.
ஆ right right.
அந்த
Sari plain sari போர்டர்களாம் work பண்ணி வச்சுருக்கேன்.
border எட் பீஸ் ஒர்க் பண்ணு. அதில் கலர்கள் இருக்குது.
ஆ இதெல்லாம் ஆயிரத்தி அறநூறுவா.
இதெல்லாம் ஆயிரத்தி ஆயிரத்தி அறநூறுவா அதெல்லாம்.
ஆ ரைட்.
சரி பாருங்கள், இந்த இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஆயிரத்தி அறநூறுவா சாரி.
ஆ
பார்க்க தெரியும் உங்களுக்கு. இந்த இருக்கு ஆயிரத்தி அறநூறுவா சாரி தான் இருக்கு.
இதெல்லாம் ஆயிரத்தி அறநூறு அறநூறு.
ஆயிரத்தி
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறுவா. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஏராளமான நல்ல நல்ல மாடலில் இருக்குது சாரி எல்லாம்.
நல்ல மாடலில் இருக்குது சாரிகள்.
ஆ ரைட். இதுவும் என்ன ப்ரைஸ்?
அதில் நெட் சாரிகள். இப்போ உங்களை நெட் சாரி வேணால் இப்படி இப்படி எடுக்கலாம்.
நெட் சாரி,
பேக்கில் நெட் ஓ இருக்கு.
நெட் சாரி எல்லாம் நெட் மாடல் நல்லா
ஓ நெட் மாடல்.
ப்ளூவில் நல்லா இருக்கு.
ஓ இதெல்லாம் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா தான்.
ஐயாயிரத்தி அஞ்சூறு.
ம்
ம்.
பார்த்தீங்களா எப்படி சாரி ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு சாரிகள் பாருங்க. ம் நல்லா இருக்கும் இதெல்லாம். இந்த சாரிக்கு மெரூன் ப்ளவுஸ், மெரூனுக்கு க்ரீன் ப்ளவுஸ், பிளாக்குக்கு கோல்டு, அப்படி ப்ளவுஸுகள் வந்திருக்கு.
ஆ
சாரி வேறையாக மெஷ் பண்ணி எடுக்கலாம். வேறு சாரி ப்ளவுஸ் வந்திருக்கு.
ஆ உங்களுக்கு என்ன மாடல் சாரியா?
எல்லா சாரி மாடலுக்கும் போடலாம். எல்லா sari plain sari, printed sari என்ன வேணும், வெட்டிங் சாரிக்கு எல்லாத்துக்கும் கொடுத்தா வெட்டிங் ப்ளவுஸ் தான்.
ஆ எல்லா எல்லா சாரிக்கும் பொதுவாக கட்டலாமா அப்படியான ப்ளவுஸ்?
எல்லா வெட்டிங் ப்ளவுஸ் பொதுவாக எல்லா சாரியும் கட்டக்கூடியது.
நாங்கள் இப்போ பார்க்க போகிறது சாரி அல்ல, கூரை சாரி பார்க்க போகிறோம்.
கூரை சாரி நாங்கள் தாங்க பழைய பழைய கடை கூரை விற்கிறதுலே கைது இருந்தால் கடை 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 அந்த அந்த காலத்துலேருந்து கூரை என்றால் எங்களை தேடி வருவாங்க.
இது என்ன கேள? ஆ ரைட்.
கூரை என்றால் இல்லைங்க நான் டெக்ஸ்டைல் ஒரு ம ம மதிப்பு இருக்கும். ஓ நாற்பத்தஞ்சு பழமையான கடை.
நாற்பத்தஞ்சு வருஷம் பழமையான கடையெல்லாம் சும்மா
கூரையில் தரங்கள் இருக்கு, நல்ல தரங்கள் பார்த்துருக்கணும்.
ஆ கூரையில்
கூரையில் ஒவ்வொரு இட தயாரிப்புகள் இருக்கு.
சில பேருக்கு இந்த அனுபவங்கள் தெரியாது.
அனுபவம் அனுபவங்கள் தெரியாது. இப்போ ஆட்களுக்கு அனுபவங்கள் தெரியாது. இப்போ கூரையை பற்றி நல்ல விளங்கிக் கொள்ளணும்.
ம்.
துணியில பொறுத்தான் கூரைன்ற விலையை.
ஆ ரைட்.
அப்போ கூரைகள் வந்து சா சாதாரணமாக இப்போ ஒரு ஆக குறைஞ்ச கூரைகள் வந்து ஒரு இருபத்தையாயிரம் ரூபா அப்படி ஆரம்பிப்போம்.
இப்போ கூரை சாரி அங்கே இப்போ இருபத்தையாயிரம்.
அதை விட கூரைகள் சரியில்லை, அந்த துணிகள் எடுத்தும் பிரயோசனம் இல்லை. அப்படி நாங்கள் விற்கிற குறைவு வச்சிருப்போம்.
கூரை
ஆனால் அதை நாங்கள் தரப்படுத்துறோம். ஒரு இருபத்தையாயிரத்துலேருந்து நல்ல கூரைகள் எடுக்கலாம். நாங்கள் நியமன கல்யாண முறையில் இப்போ பாருங்க இருபத்தையாயிரத்துல தான் கூரை எடுப்பாங்க கூடுதலாக.
நல்ல கூரை.
பத்தாயிரம் பதினாயிரம் சாதாரண ஆக்களும் கட்டிட்டு இருக்காங்க.
ஆ அது
அந்த கூரையில் அதில் பிரயோசனம் இருக்காது. அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து நல்ல கூரைகள் எடுக்கலாம்.
யோசனை இருக்காது.
எங்கிட்ட இப்படி எட்டு எட்டு டிசைன்கள், இந்த எட்டு எட்டு டிசைன், ஓ எட்டு எட்டு டிசைன்கள் எடுக்கலாம்.
நல்ல இதெல்லாம் இப்போ கூரை சாரி தானே? கூரை சாரி, கூரை சாரியில் தனி ஒரு அழகு இருக்கும்.
ஓ தனி தனி ஒரு அழகு. இப்போ எட்டு எட்டு டிசைன் கேட்கின அப்படியான கூரைகள் எடுக்கலாம்.
ஆ ஆ ரைட்.
Twenty five thousand, thirty five thousand அப்படி அந்தந்த ரேஞ்சுகளில் வரும்.
ஆ right.
Ten thousand ten thousand கூடியன் போகும்.
அது அந்த பொம்பளை இந்த மணவரையில் அந்த பொம்பளை சாரி மாத்தைக்க.
ஓ ஓ ஓ அதுகெல்லாம் பொறுத்து அது அந்த பேர்க்களை பொறுத்து கூரையை போகும், கூடியன்னு போகும்.
ஆ ரைட்.
சரியா?
எப்போ பயன்படுத்துறது பொம்பளை சாரி மா இந்த மணவரையில் மாத்துற டைமோ?
ஓ ம முதல் மணவரை போன அடுத்த இப்போ முதல் சாரி கட்டின்னு போவோம். அப்புறம் கூரை கட்டின்னு போவோம். தாலி கட்டிக்க கூரை தான் உங்களுக்கு முக்கிய இது.
ரைட்.
கூரை கட்டி தான் தாலி கட்டுவேன் கூடுதலான நாட்கள்.
ஆ ரைட்.
அப்போ அப்போ அந்த கூரை வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரையும் இருக்கு எங்கள்கிட்ட.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கீழே காட்டும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒரு டிசைனில் இருக்கும்.
ஓ ஒவ்வொன்றா ஒவ்வொரு டிசைன்களில் வரும்.
அதில் ஒவ்வொன்றும் நான் நினைக்கிறேன்
இப்படி மாறி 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 வரும்.
ஓ ப்ரைஸும் வித்தியாசப்படும்.
ப்ரைஸும் வித்தியாசப்படும் நினைக்கிறேன்.
ஓ twenty five thousand thirty five thousand அந்த ரேஞ்சில் ஒரு ரேஞ்ச் வரும்.
ஆ right ஆ right right right. எல்லா டிசைன்லேயும் பார்த்தீங்கன்னா கூரை இருக்குது.
ஓ ஓ ஓ இனி ஆ ஓ உச்ச விலைண்டா ஆக உச்ச விலை இல்லை.
கூரையில் இப்போ உச்ச விலைன்னு என்ன?
பெங்களூர் கூரைன்னு இருக்கு, நல்ல கூரை. அது வந்து ஃபிஃப்டி தௌசண்ட்லேருந்து செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரையும் வரும்.
ஆ ரைட்
ஃபிஃப்டி தௌசண்ட்லேருந்து செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரையும் பெங்களூர் கூரை, அந்த கர்நாடகா கூரைன்னு சொல்றது.
ஆ ரைட்
இது வந்து சொப்டாக இருக்கும் கட்டுறது. இப்போ கூடுதலாக எடுக்கிறோம், நல்ல பார்வையாக இருக்கும். இங்கே நல்ல சொப்டாயும் அழுத்தமாயும் இருக்கும் இந்த கூரை.
ஆ ரைட். இது நல்லா இருக்கு. இந்த போர்டரும் நல்லா இருக்கும் நல்லா பார்க்க.
ஓ ஓ அழுத்தமாக இருக்கும் பெங்களூர் கூரை. சரியா?
ஆ ரைட்
இந்த கூரை வந்து சின்ன போர்டர் இருக்கு, பெரிய போர்டர், அளவான போர்டர் எடுப்பேன். அஞ்சு இன்ச்சு போர்டர் எடுப்பேன். இந்த இருக்கு ஃபைவ் இன்ச்சஸ் போர்டர்ஸ்.
ஆ ஆ ரைட் ரைட்.
அப்போ அழகா இருக்கும் இந்த சாரி. சின்ன டிசைன்கள் வரும் கூட.
ஆ
அப்போ பார்வையாக இருக்கும். இந்த கெட் பீஸ் எல்லாம் இருக்கு. இந்த கெட் பீஸ் இருக்கு, கெட் பீஸ் பெரிய கெட் பீஸ் இருக்கு.
இதான் கேட் பீஸும் இப்போ.
சில இடங்களில் சின்ன கெட் பீஸ் வராது, பெரிய அகண்ட கெட் பீஸ் வரும்.
ஆ ரைட். ஆ
ஒன் மீட்டர் கெட் பீஸ் கிட்ட இது இருக்கு. ஒன் மீட்டர் பிளவுஸ் இருக்கு இதுல. இந்த பிளவுஸ்க்கு நீங்க ஆரி ஒர்க் செய்யலாம்.
ஆ
இப்போ ஆரி ஒர்க் செய்த கூரை வர குறைவு.
ஆ
இப்போ இது எடுத்து இப்போ ஆரி ஒர்க் செய்யணும். நல்ல துணி ஆரி ஒர்க் ஸ்டோன் போடுற ஸ்டோன் போடுறதுக்கு நல்ல துணி இது.
நல்லா இருக்கணும். இந்த கூரை போர்டரை பார்த்தீங்கன்னா துணி நல்லா இருக்கு, ஸ்டொப்பாக இருக்கு.
சொப்டா இருக்கும், சொப்டா இருக்கும், சொப்டா இருக்கும். ஸ்டோன் போடுறதுக்கு நல்லா இருக்கும். சரியா?
ஆ
அடுத்தது இப்படி இதெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். நல்ல பெங்களூர் ஒரிஜினல் பெங்களூர். இந்த காட் இதுல கோஷன் இருக்கு. இந்த இருக்கு இது இந்த இது இந்த தயாரித்த இடங்கள், இது பாவன முறையெல்லாம் இந்த கார்டு இருக்கு, ஒரிஜினல் கார்டு இருக்கு. இது பெங்களூர்ல இருந்து வர ப்ரூவ் பண்ண கார்டு பெங்களூர் கூரை.
ஆ ரைட் ரைட்.
அப்போ இந்த கார்ட்டை பார்த்தா எடுக்கணும்.
இது இப்போ என்ன விலை சொன்னீங்க?
இது வந்து இது வந்து ஃபிஃப்டி தௌசண்ட்லேருந்து செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரையும் இருக்கு இந்த range.
இது இப்போ என்ன விலை சொன்னீங்க? இந்த ஆ right.
Fifty thousand to seventy five thousand வரையும் வரும். நல்ல சொப்டான கூரை.
ஆ
இதை விரும்பி ஆக்கள் கட்டுனேன். இப்போ சொப்டாக இருக்கும் இந்த கூரை.
கட்டினமா
இதில் நல்ல சின்ன டிசைன் இருக்கு. இப்படி நல்ல மெரூன் கலர்கள் இருக்கு. நிறைய கலர்கள் இதில் எடுக்கலாம். நாங்கள் கூடுதலாக reddish reddish maroon, chilli red ரெண்டு எடுப்பினேன்.
கூரையில் மெயினாக எந்த கலரில் வாங்குறாங்க சாரி? ஆ ஆ ரைட்.
நல்ல மெரூன் எடுப்பினேன். சில பேர் நல்ல மெரூன் விரும்புவேன். அப்படியெல்லாம் இருக்குங்க. நல்ல கூரை இந்த நல்ல மெரூன் கணக்கான டிசைன்கள் இருக்கு.
ஆ
இப்படி சரியா? எப்படியான டிசைன்?
மெரூன்லேயுமே இருக்குது சாரி. அந்த கூரை
ஓ மெரூன் மெரூன் நல்ல மெரூன் வரும். சில பேருக்கு மெரூன் கலர் பிடிக்கும், சில பேருக்கு சில்லி ரெட் பிடிக்கும்.
பிடிக்குமோ இல்லை?
அப்படி சில சில பேர் எடுப்பினேன். நல்ல வித்தியாசமா இருக்கும்.
ஆ ரைட்.
கா சாரி சொப்டா நிற்கும் கட்டை.
ஆ ரைட்.
நல்ல நல்ல படிவான சாரி. இதெல்லாம் நல்ல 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 லுக்காக இருக்கும் பாருங்க.
நல்லா இருக்கு மெரூன் சாரி.
ஃபிஷ் ஒர்க்ன்றது ஒரு நல்லா இருக்கும் சாரி, அழுத்தமாக இருக்கும் சாரி.
இங்கே இந்த கோல்ட் சாரி மாதிரி இல்லை.
ஒரு மீட்டர் தொடக்கம் ஒன்றே மீட்டர் வரையும் இந்த பிளவுஸ் இருக்கும். பிளவுஸ் துணி நீளம், இந்த ஃபுல் நீளம் இருக்கும்.
ஆ ரைட்.
இந்த இருக்கு three four three four sleeve போடலாம். முக்கா முக்கா கை பிளவுஸுக்கு உங்களுக்கு கூடிய பிளவுஸ் இதில் போட்டிருக்கிறான்.
ஆ ரைட்.
ஸ்டைல இப்போ வந்து ஸ்டைல் முக்கா கை பிளவுஸ். அப்போ அதுக்கேற்ற மாதிரி கூடின பிளவுஸ் துணி இருக்கும் இதில்.
ஆ
சரியா? அப்படி வித்தியாசமான துணி நல்ல. அப்போ விரும்பி எங்கள்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு தரலாம்.
ஆ
நல்ல கூரை, சொப்டான கூரை. இதை எடுத்துட்டு நாங்கள் நியாயமான இந்த குழந்தைக்கும் இந்த பெங்களூர் கூரை எடுக்கிறது. நேராக இந்தியாவில் போய் எடுத்து எடுத்துன்னு பாருங்க.
ஆ
அடுத்தது இந்த கூரையில இது கைத்தறி கூரைன்னு சொல்றது. இது கைத்தறி கூரை வந்து அது ஒரு தன்மை, இது ஒரு தன்மை.
கைத்தறி கூரை.
இது வந்து இந்த கைத்தறி கூரை வந்து திக்கான துணியா வரும், ஆனா வடிவா இருக்கும் பார்க்க.
ஆ
ஓ வடிவா.
வடிவா இருக்கு நல்லா பார்க்க.
அந்த சாரி வந்து கைத்தறி கூரை சாரி சின்ன போடுறதுக்கும் இருக்கு, பெரிய போடுறதும் இருக்கு.
ஆ ரைட்.
இது இது பட்டு சா பட்டு துணியில செய்வாங்க. அதுவும் பட்டு தான் பினிஷ் பண்ண பட்டு இந்த இருக்கு. இந்த பட்டு துணியில செய்யற கூரை, பட்டு துணி, பட்டு துணியில செய்யற கூரை காயத்ரி சில்கன்னு சொல்றது. ஓ ஓ வடிவா இருக்கும்.
காயத்ரி சில்க். ஆ ரைட்.
இந்த சாரி வந்து மெல்லிய மெல்லிய பெண்களுக்கும் வடிவா இருக்கும், பொலிவா இருக்கும்.
அட ஆ புளியா இருக்கும் போல.
சாரி கட்டேக்க சாரி கட்டேக்க பொலிவா இருக்கும். இந்த இருக்கு. இது பிளவுஸ்.
அட நல்லா இருக்கும்.
ஓ நல்ல வித்தியாசமா இருக்கும். பிளவுஸ் இருக்கு.
ஆ
அப்படி இதுல வந்து ஒவ்வொரு போர்டர் இருக்கு, சின்ன போர்டர் இருக்கு, ஆக்கண்ட உயரத்துக்கு ஏற்ற மாதிரி போர்டர் மாறும். இந்த இருக்கு.
ஆ ரைட்.
இது கூரையில ஹை கிளாஸ் கூரை. இது வந்து எழுபத்தையாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரையும் இருக்குங்க சாரி.
ஆ ரைட்.
நல்ல குவாலிட்டி, நல்ல திக்கான குவாலிட்டி பாவிக்கும்.
நல்ல குவாலிட்டி.
கைத்தறி ஒரிஜினல் கைத்தறி கைத்தறி கூரை.
இது சாயங்கள் போகுமாங்க?
இல்லை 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 நல்ல பாவனை முறை நல்லா இருக்கும். இதெல்லாம் பாவிக்கக்கூடிய சாரி.
ஆ ரைட்.
எத்தனை வருஷம் போனால் பழுதாகாது, நல்ல லாங் லைஃப்.
ஆ ரைட்.
இது வந்து பெரிய பார்டரும் இருக்குது இதுல. இந்த பெரிய பார்டர் இந்த இருக்கு.
ஆ ரைட்.
நல்ல சில்லி ரெட் இருக்குங்க. இந்த ரெட் எல்லாம் நல்ல வடிவா இருக்கும். இந்த பெரிய பார்டர், ஸ்கர்ட் பார்டர், ஹைட்டான லேடிஸுக்கு வடிவா இருக்கும்.
அட இந்த போர்டர் நல்லா இருக்கு. அகல போர்டரும் அவ்வளோ.
ஹைட்டான பார்டர் தேடி வருமே. இது இந்த நல்ல லுக்காக இருக்கும்.
ஆ நல்ல லுக். இருக்கு.
ம் நல்ல நல்ல லுக், நல்ல லுக் வடிவா இருக்கும்.
சாரி நல்லா இருக்கு போர்டு. ஆ நல்லா இருக்கு. இந்த போர்டர் நல்லா இருக்கும். அவ்வளோ டிசைனும் நல்லா இருக்கு.
இந்த இருக்கு. இந்த ஒரிஜினல் பட்டு உங்களுக்கு ஹேண்ட்லூம் பட்டுன்றது தெரியும். இதை பார்க்க இப்படி பார்த்துருங்க ஹேண்ட்லூம் பட்டு இந்த இருக்கு. இதெல்லாம் நாங்கள் ப்ரூவ் பண்ணி தருவோம்.
சில பேருக்கு இந்த கூரை சாரி டிசைன் பார்த்துருக்க தெரியாது, மாடல் பார்த்துருக்க தெரியாது.
இந்த ஒரிஜினல் ஹேண்ட்லூம், ஓ ஓ அந்த ஒரிஜினல் பார்க்க தெரியும். இதெல்லாம் ஒரிஜினல். இந்த இதெல்லாம் இங்கே பாருங்க, கைத்தறி ஒர்க். இந்த கைத்தறி பட்டுகளுக்கு எங்கேயும் டிமாண்டாக இருக்கும்.
ஆ
அடுத்து பரண்டி காட் போட்டிருக்கான். அந்த இருக்கு. இதை காட், இது காட்டுகள் போட்டிருப்பான். செய்த இடங்கள், செய்த தயாரிப்பு, அது நூலின் தன்மையெல்லாம் போட்டிருப்பாங்க இதில்.
நல்லா இருக்கு இந்த டிசைன்.
ஆ நல்ல நல்ல வித்தியாசமான சார், நல்ல ஹைட்டாக இருக்கும் சார், நல்ல வழியாக நடுப்பேற சாரி.
ம்
கட்டைக்கும் பொம்பளை பொலிவாக காட்டும்.
கடையோட நேம் ஜிஎஸ் லிங்கநாதன் டெக்ஸ்டைல். என் கடையோட ஃபேஸ்புக் ஐடி வந்து ஜிஎஸ் லிங்கநாதன் டெக்ஸ்டைல். இதில் வந்து எங்களோட சாரியை வந்து ஆட் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து பத்து நாள் ஃப்ரீ புக்கிங் பண்ணீங்கன்னா பத்து நாள் டு பதினஞ்சு நாளுக்குள்ளே உங்களை டெலிவரி பண்ணுவோம். எங்களோட விசிட்டிங் கார்டில் இருக்குது வாட்ஸ்அப் நம்பர்.
கடையின் நம்பர்ல நான் உங்களுக்கு வீடியோட போட்டுக்கொள்றேன். வணக்கம் மக்களே, நாங்கள் இப்போ ஜிஎஸ் லிங்கநாதன் டெக்ஸ்டைலில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், சிறுமிகளுக்கு தேவையான அனைத்து விதமான ஆடைகளை நாங்கள் பார்த்துருக்கிறோம். நல்லூர் திருவிழா முன்னிட்டு பார்த்தீங்கன்னா அதிரடி விலைக்கழிவுல பார்த்தீங்கன்னா ஏராளமான ஆடைகள் குறைந்த விலையில கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில நாங்கள் மெயினாக பார்த்தது கேர்ள்ஸ் இந்த சாரி, டொப் ஐட்டங்கள், அதை விட லேங்கா ஐட்டம். உண்மையில பார்த்தீங்கன்னா சுத்த வேற சாரியல் சாரி கடல் என்றே சொல்லலாம். ஏன்னா ஏராளமான பட்டு சாரிலேயே ஏராள விதமான சாரிகள் இருக்குது.
இருக்கு.
அதை விட பார்த்தீங்கன்னா கூரை சாரி. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு பார்சல் ஒன்று வாங்கி இருக்கு இந்தியால இருந்து.
ஓ இப்போ புது நேரடியாக வந்து இறங்கி இருக்கு இப்போ சாமான்.
இந்தியால இருந்து ஒரு பார்சல் ஒன்று வாங்கி இருக்குது.
ஆ ரைட். இந்த கடை இப்போ மெயினாக எந்த இடத்துல இருக்குதாங்க?
இது வந்து கிராண்ட் பஜார் ரோட்டுன்னு இருக்கு.
ஆ
சரியா? நான் அதாவது மலாயங்கபை, பிரபலியமான மலாயங்கபை சாப்பாட்டு கடைக்கு மூன்றாவது கடை.
ஆ ஆ ரைட்.
ஓ, அதில் வந்து அந்த கிராண்ட் பஜார் ரோட்டுக்கு வந்தால் வரலாம். அது விசாரிச்சா சொல்லு, எங்கேயும் கேட்டுவாங்க.
அதாவது
மலாயங்கபை அதில் மூன்றாவது கடைங்கிற கடை. மேல் போட்டை பா அதேமான ஆட்கள் போட்டை பார்த்து வர இல்லை, போட்டை பார்த்து அந்த கடைக்குரிய தேடி வரணும். அப்போ தான் அந்த கடையை அடையலாம் நாங்கள். ஏன்னா கடையெல்லாம் ஒரே மாதிரி இருக்கும் சில இடங்கள்ல.
நாற்பது
கொழும்புலாம் அப்படி தான், வெள்ளம் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும், டக்குன்னு போடுவோம்.
ஒரே மாதிரி
வேணா போட்டை பார்த்து அது கீழே நேரடியாக இறங்கணும். லிங்கநாதன் டெக்ஸ்டைல். ஓ, பழம் அந்த பழைய கடை.
நாற்பத்தஞ்சு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு கடை, பழமை வாய்ந்த கடை.
அப்போ எங்கட இதான் நாங்கள் விட இல்லை, இதுவரையும் விட இல்லை, தரமாக நடத்தின்னு வாரோம்.
இந்த கடையின் லொக்கேஷன், டெலிஃபோன் நம்பர் எல்லாத்தையும் வீடியோவில் போட்டுக்கொள்கிறேன்.
ஓ, லொக்கேஷன் எல்லாம்
அதை விட கடை எப்பப்போ திறக்கும், என்ன டைம் திறக்கும் அங்கே?
ஓ, விடிய நாங்கள் சரியாக எட்டரையே துவக்குவோம், எட்டரையே துறப்போம்.
ஆ ரைட்.
இரவு ஏழு மணி மட்டும் நாங்கள் இருப்போம்.
ஓகே
நல்லூர் திருவிழாவோட விசேடமாக அரை மணி நேரம் கூட்டிக்கிறோம்.
கூட்டி
ஏழரை மட்டும் நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
கிழமை ஏழு நாளுமே திறக்குமா?
ஓ ஓ தொடர்ச்சியாக துறக்கும்.
ஓ,
ஆனால் ஞாயிற்றுக்கிழமை பூட்ட பூட்டெல்லாம் இருக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை மட்டும் போட்டு
தீபாவளி வருஷம் வரைக்கும் நாங்கள் ஞாயிற்றுக்கிழமையில துறப்போம்.
திறப்பு மாதம்.
ஓ, அண்மித்த நாளில் துறப்போம், ஞாயிற்றுக்கிழமையில துறப்போம்.
இப்போ நாங்கள் பார்த்த சாரியல்ல நாங்கள் எங்களுக்கு விருப்பமான ஒரு மாடல் ஒன்று கொண்டு வந்து அதே டிசைனில் சாரி தாங்கன்னா தருவீங்களா? எடுத்து
ஓ, ஃப்ரீ. அது ஆன்லைன் ஆன்லைன் ஃப்ரீயை போட்டு எடுப்போம். அதாவது வந்து டென் டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு உங்களுக்கு தரலாம்.
டெலிவரி எடுத்து
ஓ, ஆ குறைஞ்ச நாள். சில நேரம் சில சுணங்கலாம் ஓவர் பண்ணி எடுத்துருவோம்.
சொன்னாங்களா? சரி,
ஆன்லைனில் எடுத்துருவோம் நாங்கள்.
ஓகே ஓகே மக்களே, நன்றி.
ஓ, சரி.